வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கனவுகள் வழியில் உங்களுக்கு காத்திருக்கும் கோடீஸ்வர யோகம். ஆமாங்க, காலமும் கிரகங்களும் நமக்கு நட நாளை நடக்கப் போவது முன்கூட்டியே நமக்கு சொல்லும் அறிகுறிகளாக. அது ஜோதிடம், பிரசன்னம், வெத்தலை மற்றும் ஆருட பிரசன்னம், இப்படி பல வழிகளை நம்ம மற்றவங்கள்ட்ட போய் பார்ப்போம். ஆனால் நமக்கே நமக்கு நடக்கப் போகிற நல்லதையும் கெட்டதையும் சொல்வது கனவுகள் தான். அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த கனவுகள் உங்களை கோடீஸ்வரனாக மாற்றக்கூடிய யோக கனவாக இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எவை என்பதை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கன்னிராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்களுடைய கன்னி ராசியில் ஜென்மத்தில் கேதுவரம் வந்திருந்தார். காசு பணம் உங்கள் கை நிறைய இருந்தாலும் இல்லை என்றாலும் தனிமை, விரக்தி, எதிலையும் ஒரு திருப்தி இல்லாத ஒரு மனநிலை ஏற்பட்டு கொண்டே தான் இருந்திருக்கும். காரணம் ஜென்மத்தில் கேது இருந்ததுனால. ஆனால் கவலைப்படாதீர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கேது இடம் மாறுகிறார். பன்னெண்டாம் வீடான சிம்மராசிக்கு போயிடுறாரு. அதனால் முதலில் உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம் ஏற்பட போகிறது. சரிங்களா? விடுதலை கிடைக்கும், விமோச்சனம் கிடைக்கும், முட்டுக்கட்டை தீரும், உடல்நிலை பிரச்சனை சரியாகும். சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அதை எதிர்பார்க்கிற அளவுக்கு பணம், காசு, பொருள் கிடைக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் வாழ்க்கையில் நாம் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பில் ஒரு யோகம், அதுதான் கோடீஸ்வர யோகம். எதிர்பார்க்காத பணம் செல்வம் கிடைக்குமா, அது சொல்லக்கூடிய கனவுகள் இருக்குது. ஆமாங்க, இந்த ஒரு மூன்று கனவு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நீங்கள் கோடீஸ்வரனாவதை முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லக்கூடியது. அந்த கனவுகள் கண்டால் நிச்சயம் நீங்கள் விழிப்புணர்வோடும் அடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை தவறவிடாமலும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் முதல் கனவாக நான் உங்களுக்கு சொல்வது, மிகப்பெரிய ஆலமரம் அல்லது அரச மரம் மற்றும் அந்த ஆலமர அரச மரங்களில் மலை ஏறுவது போல், அல்லது மரத்தின் மீது ஏறுவது போல், அல்லது ஒரு மலையின் உச்சியை நோக்கி நீங்கள் நடப்பது போல், இப்படிப்பட்ட கனவுகள் வந்தால் உங்களுக்கு பெரிய பெரிய நபருடைய அறிமுகமோ தொடர்போ ஏற்பட்டு வாழ்க்கையில் பெரிய அளவு உச்சத்தையும் பெயர் புகழை தொடுவதோடு பணம் காசையும் நீங்கள் சம்பாதிக்கப் போகிறீர்கள், கோடீஸ்வரனாகப் போகிறீர்கள் என்ற அர்த்தம். அதனால் மரத்தில் ஏறுவது போலோ அல்லது ஆலமர அரச மரத்தின் மீது ஏறுவது போலோ மற்றும் மலையின் மீது நடந்து அந்த மலையின் உச்சியை தொடுவதற்கு நீங்கள் முயற்சிப்பது போலோ நீங்கள் கனவு கண்டால் நிச்சயம் உங்களுக்கு இந்த யோகம் உண்டு. இரண்டாவது, ஊனமானவர்கள், காளி, கால பைரவர், பைத்தியம் மற்றும் வேற்று மதத்தவர்கள், இனத்தவர்களை, அதுவும் குறிப்பாக அவலட்சணத்தோடு இருக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்களை கனவு காண்கின்ற பொழுது ஏற்கனவே உங்களுடைய தொழிலிலோ வேலையிலோ ஏற்பட்ட நஷ்டம், ஏற்கனவே ஒரு பணம் காசு அதிகப்படியான ஒரு விஷயத்தை செலவு பண்ணியிருப்பீங்க, பெரிய வரவுக்காக வருமானத்திற்காக அந்த செலவு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ஏற்கனவே எதிர்பார்த்த ஒரு விஷயத்தில் பண்ணின முதலீடு பெரியதொரு லாபமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஏற்கனவே ஒரு வேலை தொழில் பார்த்து பணம் காசு வர்றதுக்காக அந்த ஸ்டெப் எடுத்துகிட்டு இருப்பீங்க. அது நேரடியாகவோ மறைமுகமாக வேலை தொழிலாக இருக்கலாம், இல்லீகல் பிஸ்னஸாக இருக்கலாம். அப்படி ஏற்கனவே அந்த பணம் காசு கிடைப்பதற்கு ஒரு குறுக்கு வழியை நாடிக்கொண்டிருப்பீர்கள் அல்லது நேர் வழியை செய்து கொண்டிருப்பீர்கள். அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு பணமாக நிச்சயம் பேர் புகழாக பெரிய அளவு பணமாக வந்து சேரும். சரிங்களா? இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது கனவாக மலத்தை கனவில் காண்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்காத ஒரு லாட்ரி, புதையல், ட்ரேடிங், ஷேர் மார்க்கெட், பூர்வீக சொத்து, இப்படி சற்றும் எதிர்பாராத ஒரு விதத்தில் பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மூன்று கனவுகளை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு கோடீஸ்வரனாகக்கூடிய யோகத்தை முன்கூட்டியே உணர்த்தும் கனவாக இருக்கும். மேலும் இது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பணம் காசு சம்பந்தமான விஷயத்தில் பிரச்சனை ஏற்படாமல் யோகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதிகப்படியான விநாயகர் மற்றும் விஷ்ணு பகவானுடைய வழிபாடு. விநாயகருக்கோ அல்லது விஷ்ணு பகவான் பெருமாளுக்கோ இனிப்பு வகை சர்க்கரை பொங்கல், கற்கண்டு பொங்கல் போன்றவற்றை நிவேதனம் படைத்து வணங்குங்கள். மற்றும் பஞ்சலோக சிலைகள், அதுவும் விஷ்ணு பகவான் அல்லது விநாயகருக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்கள். மற்றும் எறும்புகளுக்கு நாட்டு சர்க்கரை என்று சொல்லக்கூடிய அந்த வெல்லத்தை உணவாக இடுங்கள். அது குறிப்பாக சனிக்கிழமை என்று. அப்படி செய்கின்ற பொழுது உங்களுடைய பணம் காசு சம்பந்தமான விஷயத்தில் மிகப்பெரிய அளவு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.